வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. கொஞ்சம் டயர்ட், டிரைவ் பண்ணி கொழும்பு வந்து நாளைக்கு பாராளுமன்ற தேர்தல், சாரி, பாராளுமன்ற தேர்தல் இல்லை, பாராளுமன்ற அமர்வுகள். ஸோ அதுக்காக வந்து கொழும்புல நிற்கிறேன். நாளைக்கு வெளியே போகணும். அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நல்லா பரிச்சயமான ஆள். என்ன பேர்? தானா கிருஷ்ணா. நான் கதைக்கிறதை விட்டுட்டு, நான் என்னுடைய பழக்கம் ஒரு ஆளை பிழையண்டு தெரிஞ்ச பிறகு போய் நின்று நொட்டிட்டு இருக்கிறேன். இல்லை, நான் கதைக்கிறதை விட்டுருவேன். பிடிக்கலண்டா விட்டுருவேன், கதைக்கிறதை விட்டுருவேன். நான் யாருடைய அவரோட கதைக்காம பேசாம விட்டுருந்தா ஒன்று ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று எனக்கு பிடிக்கல, அல்லது மறந்து போயிட்டு, மறந்து போய் கதைக்காம விட்டாக்களும் இருக்கலாம். நானா இக்னோர் பண்றேன்னா நீங்களாவே போயிட்டா நல்லது. இல்லை நீங்களும் வந்து நொட்டுவீங்களா பார்ப்போம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுல ரெண்டு பேர் இன்றைய தினம் காணாமல் போனார்கள் சம்பந்தமான ஒரு போராட்டம் ஒன்று நடந்திருந்தது. சரியா? காணாமல் போனவர்கள் சம்பந்தமான போராட்டம். அதில் எங்களுடைய சுகாஸ் கூவுறார் என்னென்றால், அர்ச்சுனா போன்றவர்களை தாங்களா திருந்தோணும், இல்லாட்டி நாங்கள் அடிச்சு திருத்துவோம் என்று பயமா இருக்கு என்று சொல்லி சுகாஸ் வந்து சுகாஸ் லோயர் புலம்புறார். நான் பார்த்தேன். ஏனென்றால் காணாமல் போனவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க தொடங்கி என்று நான் சொல்லி போட்டேன் நாம் என்று தான் அவர்களுடைய கூவை. என்னுடைய தாயறிய நான் அன்று சொன்ன விடயம், மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, வடக்கு கிழக்குல நாங்கள் பாதிக்கப்பட்ட இனமாக உங்கள்ட்ட ஒரே ஒரு பணிவான வேண்டுகோள். என்னுடைய அப்பா உட்பட எத்தனையோ பேர் போரிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அவர்களுக்காக எங்களுடைய சனம் காலங்காலமா போராடுகிறது. அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடுகிறோம் என்ற ஒரு மையம் ஒன்று உருவாக்குகிறார்கள். அந்த அதிலே வேலை செய்கிற ஒருவர் வந்து வெளிநாட்டில் போல் இப்ப சுவிட்சர்லாண்டிலே அசைலம் அடித்திருக்கிறார். ஸோ அதற்காகத்தான் அந்த காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தை உபயோகிக்கிறார்களே தவிர உண்மையாகவே காணாமல் போனவர்களுக்கான நீதியை தேடுவதற்காக யாருமே தன்னுடைய இதய சுத்தியுடன், என்னுடைய அப்பா உட்பட எத்தனையோ இளம் சகோதரர்கள், போராட்டத்தில் இணைஞ்சவர்கள், இணையாதவர்கள், ஏன் பிடிபடுகிறோம் என்று தெரியாதவர்கள் காணாமல் போகப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நியாயம் ஒன்றை பெற்றுத்தரவும் என்று சொன்னதுதான் நான் சொன்ன விடயம். அதை எங்களுடைய சுகாஸ் எம்பி, சுகாஸ் எம்பி அல்ல, சுகாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு நஷ்ட ஈட்டை நான் கேட்டேன். என்னுடைய அப்பாவிற்கு யாராவது 50,000 ரூபாய் நஷ்ட ஈடு தந்தால் நான் ஏற்றுக்கொள்வேனா? அதனுடைய வலி எனக்கு தெரியான்னு சொல்றார். ஒரு தந்தையை இழந்த ஒரு குழந்தையின் வலி எனக்கு இருக்காதா சுகாஸ்? உங்களுக்கு யார் இழந்தீர்களா இல்லையா எனக்கு தெரியாது, நீங்கள் யாருக்காக கூவீர்களா தெரியாது. ஆனால் காணாமல் போனவர்களுடைய விடயம் என்னுடைய விடயம். ஏனென்றால் என்னுடைய அப்பா காணாமல் ஆக்கப்பட்டவர் ஒருவர்.
தமிழருடைய ஈழ விடுதலை போராட்டத்தில் 87ஆம் ஆண்டுல இருந்து தன்னை அர்ப்பணிச்சு 2009ஆம் ஆண்டு அப்பவுமே டிராஃபிக் போலீஸில் லைனில் நிற்கல, பொம்மர் அடிக்க வரைக்கல, டிராக்டர் ஒன்று காரில் போய் கால் குதிக்காலோட வெட்டி மாத்தளம் புது வைத்தியசாலை, புது மாத்தளம் வைத்தியசாலை வச்சு அங்கே செல்லடிபட்டு விழுந்து அப்பாவுக்கு வயிற்றுல காயப்பட்டு அப்பா மாட்டன் அங்கே கொண்டு போனால் இவங்க என்ன தேடி பிடிச்சி சுடுவாங்கன்னு சொல்ல, இல்லை ஐயா போங்கொண்டு 4 மெய்ப்பாதுகாவலர்களோட கப்பலில் ஐசிஆர்சி கப்பல் ஏற்றி அனுப்பப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வரப்பட்டு, திருகோணமலை கொண்டு வரப்பட்டு, பதவியா கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையிலே என்னுடைய தந்தை காணாமல் ஆக்கப்பட்டவர். போதுமா? போதும். எனக்கு என்னுடைய அப்பாவை காணில் என்ற வழி இருக்காதா? எனக்கு காணாமல் ஆக்கப்பட்ட என்னுடைய உறவுகள் என்ற வழி எனக்கு தெரியாதா? இங்க உண்மை என்னென்றால் தமிழீழ விடுதலை போராட்டம் ஒரு டொபிக், இரணமடுக்குளம் ஒரு டொபிக், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய வலி ஒரு டொபிக், காணி விடுவிக்கப்படாமல் இருப்பவர்களுடைய வலி ஒரு டொபிக், தையிட்டி விகாரை ஒரு டொபிக். இந்த 5 டொபிக் நான் இவர்களால் இதுவரை காலமே அரசியல் செய்வதற்காக ரணிலிடம் பெட்டி வாங்குகின்ற போதும் அதைத்தான் பாவித்தார்கள். மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச எல்லாரிடமுமே இவர்கள் பாவித்து கொண்ட டொபிக் என்னன்னா இந்த 5 டொபிக் தான். இதை இல்லை என்று சொல்ற தமிழனா பிறந்தவன் கீழே கமெண்ட் பண்ணுங்க. திருப்பியும் சொல்றேன், எங்களுடைய தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம், திலீபன் அண்ணா, எங்களுக்காக உயிர் நீத்த போராளிகள், தையிட்டி விகாரை, இரணமடு குளம், கிளிநொச்சியா யாழ்ப்பாணமான ஒரு பிரிவு, அதற்கு பிறகு இந்த 5 விடயங்களையும் மாத்திரம்தான் எங்களுடைய அரசியல்வாதி என்று தங்களுக்கு தாங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் பாவிக்கிற விடயம். இல்லை என்று சொல்றார்கள் சொல்லுங்க. சரி, நான் இந்த 5 விடயங்களை நான் செய்கிறேன் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நான் வரையில, வர வேணும் என்று ஆசைப்பட்டதும் இல்லை. ஓகஸ்ட் தங்கை கௌசல்யாவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் இலங்கை வரலாற்றுல தனக்கு அடுத்ததா நிற்கிற ஒரு ஆள்கிட்ட தன்னுடைய எம்பி பதவியை கொடுத்துட்டு போறேன்னு சொன்ன ஒரே ஒரு எம்பி நான் தான். கௌசல்யா எனக்காக பாடுபட்டவள், அவள் பொருத்தமானவள், ரெண்டாவது பொருத்தமானவள். ஆகவே அவளிடம் அதை கொடுத்து விட்டு அவளுக்கு பின்னால் இருந்து நான் தான் இயக்குவேன், அதுல எந்த சந்தேகமே வேண்டாம். மாகாண சபை முதலமைச்சர் மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தால் நான் மக்களுக்காக உயிர் இருக்கும் வரை என்னுடைய சேவைகளை செய்வேன். இல்லை மக்கள் என்னை விட கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ, செல்வராஜா கஜேந்திரனோ, டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, அங்கஜன் ராமநாதன் அவர்களோ, அல்லது இப்போது எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தில் ஒரு ஆள் ஒரு போயரால கூட்டி கொண்டு அவரோ, யாரோ ஒரு ஆள் யாழ்ப்பாண மக்கள் தேர்ந்தெடுப்பார்களா, மக்களுடைய விருப்பம் என்னில் இல்லைன்னு சொன்னால் நான் அதை முழு மனசாக ஏற்றுக்கொண்டு நான் விலகி மறுபடியும் போய் சுகாதார அமைச்சரில் கேட்டு பார்ப்பேன், நான் திருப்பி சேரலாமான்னு கேட்டால் ஓமண்டால் ஒரு வைத்தியராக சேருவேன், அல்லது நான் என்னுடைய வயிற்று பிழைப்புக்காக ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொள்வேன். டாக்டர் தொழில் கைவசம் இருக்கிறது. அது தவிர நாளை அரசியல் கருத்துக்களை சொன்னால் மாதம் 1.5 லட்சம் 1 லட்சம் ரூபாய் யூடியூபில் உழைக்கலாம்.
ஏதாவது என்னுடைய வயிற்று பிழைப்புக்கு செய்வேன். எனக்கு இந்த அரசியல் தேவையும் இல்லை. என்னுடைய மக்களுக்காக நான் போராடினது உண்மைதான். ஆனால் என்னுடைய மக்கள் என்னை நிராகரித்தால் நான் போறதுக்கு தயார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், அந்த என்னுடைய சுயேட்சை கழுவு வந்து நிற்க உங்களுக்கு தெரியும், 4 சீட் 3 சீட் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நாங்கள். மயூரன் எனப்படுகிற ஒரு துரோகி எங்களை குழப்பி எல்லாத்தையும் குழப்பி காசு வேண்டி கொண்டு அவர் வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. அவருக்கு பின்னால நின்றது அவர் கொண்டு வந்தது தானா கிருஷ்ணா. இந்த தானா கிருஷ்ணா எப்போது இவர் ஒரு துரோகி என்று நான் வடிவ அடையாளம் கண்டுபிடித்தேன். இவர் சொன்னார், என்னை பற்றி வாய்ஸ் ரெக்கார்டிங் போட போறேன், வாய்ஸ் ரெக்கார்டிங் போட போறேன், அரை மணித்தியாலம் இருக்கு, 24 மணித்தியாலம் இருக்குன்னு சொல்லி என்ன ஒன்றுமே போடல, ஒன்றுமே இல்லடா. போட்டாலும் நான் ஓம் நான் காய்ச்சா நான் தானே சொல்லுவேன், அல்லது ஏ என்ற ஏ என்று சொல்லுவேன். ஏயில கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவர் இப்போது அந்த காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய ரத்த உறவுகள் என்ற போராட்டத்துல போய் ஒரு அம்மா என்னை பற்றி தேவையில்லாம ஏதோ பேசியிருக்கிறா. அம்மா மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களுடைய கருத்தை நான் மதிக்கிறேன், உங்களுக்கு எதிராக எந்த கருத்தையும் தெரிவிக்க விரும்பவில்லை. உங்களுடைய பிள்ளை காணாம போயிருந்தா அது என்னுடைய அண்ணா காணாம போனதுக்கு சமன். அதற்காக நான் பாராளுமன்றம் மட்டுமில்லை, எங்க போனாலும் என்னுடைய உயிரை கொடுத்தாலும் நான் போராடுவேன். காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகள வலி எனக்கும் தெரியும். நானும் உங்களில் ஒருவன். என்னுடைய தந்தையும் காணாமலாக்கப்பட்டிருக்கார். உங்களுக்கு என்னோட உள்ள கோபம் விளங்குது, ஆனால் நீங்கள் சைக்கிள் கட்சி என்றதும் விளங்குது. அது பரவாயில்லை. ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கிறார்கள் கருத்து. மக்களுடைய கருத்து என்று சொல்லி JK world போட்டிருக்கார். ரெண்டு பேர் தான் கிளிநொச்சியில மக்கள் என்றால் அது பிழை. அர்ச்சுனா யார் என்பது மக்களுக்கு தெரியும், தெளிவாக சொல்றேன். ஆனாலும் எனக்கு கவலை இல்லை. ஒன்றோ ரெண்டு பேர் என்ன பேசணும், விமர்சிக்கணும், தாராளமாக பேசலாம். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் அப்படி எந்த கருத்தையும் சொல்லவில்லை. நான் சொன்னது அவர்களுடைய முடிவை பெற்று தாருங்கள் என்று. அதாவது இருக்கிறார்னா இல்லை என்று இருக்கிறார் என்று சொல்லுங்க, இல்லை என்றா இல்லை என்று சொல்லுங்க, இல்லை என்று சொன்னால் எப்படி காணாமலாக்கப்பட்டவர் என்ற உண்மையை சொல்லுங்க, அதற்குரிய பொறுப்பு கூறலை செய்யுங்கன்னு சொன்னானே ஒழிய மற்றபடி நஷ்ட ஈடு அப்பாக்காக 50,000 கேட்டு வாங்குறவன் இல்லை ராமநாதன் அர்ச்சுனா. அது உங்களுக்கு விளங்கணும். நீங்கள் யாரோ என்ன பேசியிருக்கிற மனது வலிக்கிறது, ஆனால் கவலை இல்லை. சரி, இங்க தானா கிருஷ்ணா ஏன் வந்தவர் என்றுதான் என்னுடைய பெரிய மனித உரிமை ஆர்வலர் தானா கிருஷ்ணா அவர்கள் என்னுடைய கட்சிகளை எப்படி வந்தாரோ, அவருடைய முதலாவது கோரிக்கை வெளிநாட்டு மக்களிடம் டிக்டாக்கில் தான் பணம் வேண்டுவதற்கு அனுமதி தரணும் என்றதுதான் எங்களுடைய கிரீன் கிராஸில் நடந்த கூட்டத்திலே முதலாவது கோரிக்கை. ஓகே சரி, உங்களுக்கு தந்தா வேண்டிக் கொள்ளுங்க. அர்ஜுனா டாக்டர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி வேண்ட வேண்டாம், உங்களுக்கு தந்தால் வேண்டிக் கொள்ளுங்கோ. கிளியரா சொன்னானா இல்லையோ? சொன்னான். இரண்டாவது நாள் டிக்டாக்ல போய் 7 லட்சம் ஒரு நாள் செலவண்டி இவர் கேட்டவர். என்ன செலவு? தேர்தல் செலவண்டு கேட்கல. எனக்கு கனவேர் அடிச்சவ டாக்டர் 7 லட்சத்துக்கு அவன் என்ன செய்ய போறான், ஏன் ஒரு நாள்ல 7 லட்சம் கேட்கிறான்? நானே தேய்ச்சி போயிட்டேன். ஆனா சனம் காசு போட்டேன்னு சொன்னது எனக்கு போட்டவர்கள் எனக்கும் சொன்னவர்கள் போறதோட போட்டும், மன்னிச்சு கொள்ளுங்க. இப்படியான ஒரு தற்குறியலை நான் பொதுமக்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணினதுக்கு என்னுடைய பிள்ளை தான், மன்னிச்சு கொள்ளுங்க. நம்பி வாழ்க்கையில நம்பி ஒன்று ரெண்டு பேரை நாங்கள் நம்பி அண்ணான்னு சொல்லி கிருஷ்ணான்னு சொல்லி ஓகே. இந்த தானா கிருஷ்ணாண்ட அடிப்படை அறிவில்லாத பணத்துக்காக கூலிக்கு மாரடிக்கிறது. இன்று காணாமலாக்கப்பட்டவர்களுடைய இடத்துல போய் திருப்பியும் ஸ்ரீதரனோட அவர்களுடைய ஆதரவாளர்களோட கயந்திரமாட்ட ஆறுத ஒரு 200 பேர் தான் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னா 2000 பேர் பேரணி செய்திருக்கிறார்கள் கொடியோடு. என்னண்டா மக்கள் வந்து மறக்கல பழச, மக்களை குறை சொல்ல வேண்டாம். மக்கள் யதார்த்தமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த யதார்த்தத்தின் பால் போய் தமிழ் தேசியத்துல போய் நிக்கிறதுக்குரிய துணிவும் திட்டமும் என்னோட மனதில் இருக்கிறது. நம்புறவர்கள் நம்பலாம். நான் என் தேசிய தலைவனுக்கு வாழ்க்கையில் துரோகம் செய்ய மாட்டேன். என்னை மறந்து என்னோட நினைக்கைக்கே கண்ணால கண்ணீர் வருது எனக்கு. நான் இன்று இந்த போனுக்கு முன்னால கதைச்சு கொண்டிருக்கேன்னா அது காரணம் என்றோ ஒருத்தன் ஒரு நாள் ஒரு அக்கா ஒரு அண்ணா போன் என்றே என்னென்று தெரியாமல் ஒரு துவக்குகளோடு காடுகளில் வாழ்ந்ததால் அவர்கள் செய்த உயிர் கொடையால் தான் நான் இன்று இதுல இருந்து காய்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய தெய்வங்களுக்கு குறுக்காக வாழ்க்கையில் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஒரு நாள் நான் ஒரு என்னுடைய மாவீரர் தெய்வங்களுக்காக இருக்கட்டும், என்னுடைய மேதகு தேசிய தலைவருடைய ஆன்மாவிற்காகவோ அல்லது அவர் இருந்தால் அவர்களுடைய மதிப்புக்குரிய பிம்பத்துக்காக நான் எதிராக ஒரு விஷயம் நான் செய்தால் நான் அன்று என்னை கல்லால் அடித்து தயவு செய்து கொள்ளுங்கள். என்னுடைய தலைவன், என்னுடைய தேசிய தலைவன் என்ற அப்பாவே தம்பி என்று சொல்லுற, அண்ணா என்று சொல்லுற, வயது குறைந்தும் அண்ணாண்டு கூப்பிடுறார், தலைவர் என்று சொல்லியிருக்கார், அண்ணா என்று சொல்லியிருக்கார், அண்ணாண்டைக்கு வர சொன்னார், மீட்டிங் போற சொல்லியிருக்கார். தலைவற்ற உணர்வோடு நான் இல்லைன்னு நீங்க நச்சா நிரூபிங்கடா, அல்லது யதார்த்தத்தை யதார்த்தமா கதைக்க விடுங்க. இப்பவுமே வடக்கு கிழக்கு தாயகம், வடக்கு கிழக்கு என்று சொல்லி நான் இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன். எங்கண்ட தம்பிமார் கத்துறாங்க கேம்பஸுக்கு முன்னால, அவர்கள் சம்பந்தமா இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன், எழுதி எங்கேயாவது வைக்கணும் கடவுளே. அடுத்த வீடியோ அதை சம்பந்தமா போடுறேன். அதுல தானா கிருஷ்ணா ஏன் போய் நின்றவர் என்று எனக்கு தெரியாது, உங்களுக்கே வடிவா தெரியும். தானா கிருஷ்ணா அதுல போய் நின்றதுக்குரிய காரணம் என்பது என்ன என்பது யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் இவ திருப்பியும் மறுபடியும் என்ன செய்யறோம், ஒரு திருப்பியும் ஒரு உள்ளூராட்சி தேர்தல் வருது. அந்த தேர்தலுக்குள்ள ஏதாவது உழைக்கலாம், ஏதாவது சுயேட்சை குழுல நிற்கலாம், உழைக்கலாம் என்ற அடிப்படையில தான் இவர்கள் போய் நிற்கிறார்கள். எனக்கு என்னுடைய சகோதரங்கள் தந்த எந்த காசையும் நான் பிள்ளையா பயன்படுத்தல. ஆக உண்மையை சொல்றேன், ஏன் போய் சொல்லுவோம்? சில நேரத்துல சரியா ஸ்ட்ரெஸ் ஆயினால் எங்கேயாவது நல்ல கடையில இறங்கி சாப்பிடுவோம் சாப்பிட்டு இருக்கேன், உண்மைதான். அது என்னுடைய சம்பளத்துல பாராளுமன்ற காசு தான் சாப்பிட்டு இருக்கேன் ஒழிய வெளிநாட்டுல எத்தனையோ அண்ணன் மாதிரி நான் காசு அனுப்பிட்டு தம்பி கணக்கு கேட்கல உங்களை. அப்ப நான் சொல்றது இல்லை, நீங்க கணக்கு கேட்காம நான் பிழை செய்ய இந்த மனம் தூண்டும். அண்ணா நான் இந்த காசை இதுக்கு தான் பயன்படுத்துறேன், தயவு செய்து நான் அப்படி பிழையா எடுத்துக்கொள்ளாதேன் கொண்டு நான் அவரிடம் சொல்லியிருக்கிறேன்.
இப்ப ஒரு புலம்பெயர் உறவுகள்ன்ற இது இல்லாம தனி ஒரு அர்ச்சுனாவால அரசியல் செய்யலுமான்னு கேட்டா இல்லை. அவர்களுடைய உதவி எனக்கு தேவை. அந்த உதவியை பிழையா பாவித்து ஒரு வீடு கட்டுறேனான்னு கேட்டால் இல்லை. என்னோட சொந்தமா இலங்கையில வீடு இருக்காண்டா இல்லை. ஏன் நான் ஒரு வைத்தியராக இருந்தும் இவ்வளவு பாடுபடுகிறேன் என்பதை சற்று சிந்திக்கணும். உங்களால் சிந்திக்க இயலாது, எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு உங்களுடைய அறிவு இல்லை. ஏனென்றால் நீங்கள் அரசியல் தற்குறிகள், நீங்கள் வாழ்க்கையில மாற போறதில்லை. சற்று சிந்தியுங்கள். இப்படி தானா கிருஷ்ணா போன்றவர்கள் மறுபடியும் ஏன் சந்தைக்கு வருகிறார்கள் என்பதையும் சிந்தியுங்கள். காணாமல் போனவர்களுடைய மனவலியை இவர்கள் அரசியலாக்கி இன்றைக்கு ஒரு 300 பேரை அவர்களுடைய உணர்வை அதுல அனௌன்ஸ் பண்ணுகிறார்கள். இப்போது வந்தவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விட்டு கலைந்து செல்லுங்கள் என்று அதையும் எடுத்து படம் எடுத்து போடுகிறார்கள். ஜேகே வேர்ல்டு அதையும் எடுத்து போடுறான். இப்ப ஜேகே வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஞ்சம் காசு வரணும், டொலர்ல வரணும், அவ்வளவுதான். அவன் பாவம் சின்னப்படியன் கஷ்டப்பட்டு மோட்டார் பைக்ல திலத்தி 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 ஏர்ன் பண்றான். என்னையும் திலத்தி எல்லாரையும் திலத்தி நான் ஒரு வசனம் சொல்லுங்க வீடியோ போட, நோ ப்ராப்ளம். ஆனா தம்பி இப்படியானதுல வெட்டி போட்டு போடு. சாப்பாட்டுக்கு பாசலுக்கு வந்த சனம்ன்றது அப்படியே தெரியுது அதுல அந்த வீடியோவில். அதால அதை வெட்டி போட்டு போடுடாப்பா. சனம் அப்படித்தான் நினைக்கும். இந்த சாப்பாட்டு பாசலுக்காக இவர்கள் இவர்களை கொண்டு வந்து வைத்து அரசியல் செய்கிறார்கள். என்னுடைய அம்மா அப்பா, உனக்கும் ஒரு அம்மா அப்பா இருக்கும். ஏன் அந்த போராட்டத்துக்கு வந்தவர்களை இப்படி கொச்சைப்படுத்துகிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் தம்பி ஜேகே வேர்ல்ட் போடுகிற வீடியோவை தயவு செய்து வடிவாக போடவும். நீங்களும் எனக்கு பின்னால் கனகாலம் தெரிஞ்ச நீங்கள், நாங்களும் உங்களோட கோளுக்கு ஆன்சர் பண்றதில்ல. ஒரு காரணம் இருக்குன்னு தானே தம்பி, அது உங்களுக்கும் வடிவா விளங்கும். எனிவே என்னுடைய மனசுல இருக்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். பொதுமக்கள் தான் தீர்மானிக்கணும். மக்கள் என்ன மாகாண சபை முதலமைச்சர் பதவியில இருத்தினா நான் மக்களுக்காக சாகரத்துக்கு தயார். இல்லை என்றால் மக்களுடைய தீர்ப்பை ஏற்று நான் என்னுடைய பாதையில போயிடுவேன். நீங்கள் ஆர் நல்லமன்று தீர்மானிக்கிறார்களோ அவர்களே உங்களுடைய அரசியலை தீர்மானித்துக் கொள்ளட்டும். இந்த தானா கிருஷ்ணா போன்றவர்கள் பற்றி சற்று அவதானமாக இருக்கணும் என்ற ஒரு தெளிவான பதிவு இது. நன்றி, வணக்கம். டாக்டர் ஆனந்த்.